இன்டர்நாஷனல் ஐ எம் ஜெயின் கோஃபவுண்டர் ஆஃப் ப்ராடக்சி இன்டர்நேஷனல் என்னோட மனமார்ந்த நன்றி அப் டவுன் கான்ஃபிட்ல உங்களுக்கு ஃபார் ஆர்கனைசிங் அண்டர்ஃபுல் ஈவெண்ட் பிகாஸ் ஐ வுட் கால் இட் எஸ் அ பிளாட்ஃபார்ம் அண்ட் அ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி வேர் வி கேன் கேன் கம் டுகெதர் அண்ட் ஒர்க் ஃபார் த சோஷியல் காஸ் ஏன்னா அஸ் ஐ ஆல்வேஸ் சே டுகெதர் இஸ் அ பவர்ஃபுல் வேர் எப்போவுமே குழந்தைங்க கிட்டே இருந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது குழந்தைங்களோட சேர்ந்து செய்யும் போது இட் வில் ரீச் அ லாட் மோர் பீப்புள் அண்ட் மெனி பீப்புள் ஹாவ் கம் ஃபார் த மேரத்தான் ஹியோர் அண்ட் அண்ட் எவ்ரிபடி நிறையா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் ஆல் திய பேரெண்ட்ஸ் ஃபார் பிரிங்கிங் திய சில்ட்ரன் டு ஒர்க் ஃபார் த சோஷியல் காஸ்

ஃபர்ஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு ஆல் த ஸ்பான்சர்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு பேக் போனாக இருந்திருக்காங்க இந்த மேராத்தான் நல்லபடியாக சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணதுக்காக அண்ட் அப்டவுன் கான்பிட்டி கிரேட் ஒர்க் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் மார்னிங்காக இருக்குங்க எல்லாருமே வந்து ஃப்ரம் ஸ்மால் கிட்ஸ்லேருந்து எல்டர்லி பீப்புள் வரை பார்த்து ஒருத்தங்க பார்த்து ரொம்ப அவங்கவுங்க அவங்களோட அவர்னஸ் கிரியேட் பண்ணிட்டுருக்காக ஒருத்தங்க ஒருத்தவங்க வந்து பிளான்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக பிளான் ட்ரீஸ்ங்கிறதுக்காக இருக்காங்க ஹெல்மெட் அவர்னஸ்காக வந்துட்டு இருக்காங்க ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ லாட் ஆஃப் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் கேன்சர் வந்துச்சுன்னா முன்னாடி அவ்வளோதான் முடிஞ்சது லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு நௌ தேர் ஆர் லாட் ஆஃப் கேன்சர் சர்வைவர்ஸ் தே ஆர் ரன்னிங் மேரத்தான்ஸ் நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய கேன்சர் சர்வேவர்ஸ் ரன் மேராத்தான் ரன் பண்ணிட்டுருக்காங்க அண்ட் கேன்சர் இஸ் கியூரபிள் இஃப் டிடெக்டட் ஏர்லி ஒரு ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் மட்டும் எல்லார் எவ்ரி ஹவுஸுக்கு இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி இட் இஸ் கியூரபிள் பி சிஎஸ்ஆர் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்ல எங் எங்கெல்லாம் எங்களால் முயற்சி பண்ணி எங்கெல்லாம் சீக்கிரமாக டிடெக்ட் பண்ண முடியுமோ அங்கே டிடெக்ட் பண்ணி வி ஆர் ட்ரைங் டு சேவ் பீப்புள் ஃப்ரம் கேன்சர் ஸோ பண்ணிருக்காங்க அப்புறம் ஒன் கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு சில்ட்ரனுக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க அண்ட் எல்லாத்தையுமே ஈக்குவல் நம்பர் ஆஃப் க்ரௌட்ஸ் இருக்குங்க ஸோ நைஸ் டு சி எவ்ரி ஒன் ஆர் இன்வால்வ் இன் திஸ் லைக் க்ளவுட் டெஸ்டினேஷன் ஒரு ஐடி ஃபார்மில் வந்து விபியாக ஒர்க் பண்ணிட்டு எனக்கு இங்கே வந்ததில் வந்து ரொம்ப சந்தோஷம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைக் ஐ வாண்ட் டு தேங்க் அப் டவுன் குவான்டிட்டி அண்ட் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ரன்னர்ஸ் அண்ட் ஸ்பான்சர்ஸ் அண்ட் வாலண்டியர்ஸ் ரைட் ஸோ அவங்க எல்லாமே இது நடந்துக்காது அண்ட் இங்கே என்ன நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம்னா லைக் எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க ஐ சால் லைக் பீப்புள் வித் டூ இயர் ரெண்டு வயசு குழந்தை வரான் ஸோ இது வந்து ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுது அண்ட் இந்த அவேர்னஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் இருந்து வெளியே வர்றதுக்குமே ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது அண்ட் ஆன் டாப் ஆஃப் தட் மெயின்னா இது எதுக்கு இருக்குன்னா லைக் எல்லாருக்குமே அவங்க வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் இதோட இதை பத்தி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க பட் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் அக்ராஸ் கிரியேட் பண்றப்போ எல்லாருக்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்துக்கிறப்ப வந்து அவங்களுக்கு அது தெரிய வருது இல்லைங்களா ஸோ தட் வே லைக் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அனைவருக்கும் வணக்கம் நான் வழக்கறிஞர் லோகநாதன் கேன்சருக்கான விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக இந்த ரன் ஃபார் கேன்சர் சீசன் டூ கேன் ஃபிட்டி நிறுவனத்தோடு இணைந்து எங்கள் அகம் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து நடத்துறதுல ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சீரும் சிறப்புமா இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது கிறந்த கிட்டத்தட்ட குழந்தைகள்லேருந்து இருந்து பெரியவங்கள்லேருந்து அறிவார்ந்த சான்றோர்கள் வரைக்கும் இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க மற்றற்ற மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சி இன்னும் தொடரணும் விழிப்புணர்வு மக்களுக்கு இன்னும் கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நாங்களும் கலந்துருக்கோம் எல்லோரும் கலந்துருக்காங்க எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி